அதாவது காதல் கோட்டை, காதல் மன்னன், வாலி, அமர்க்களம், முகவரி இந்த படங்கள்லாம் ஒல்லியான அல்லது கரெக்டான உடல் எடை கொண்ட அழகான அஜித்தை நம்ம பார்த்து ரசிச்சிருப்போம். ஆனால் அதே ajith அவர்கள் சிட்டிசன் படத்துக்காக உடம்பு வெயிட் போட ஆரம்பித்தார். அப்படியே அதை தொடர்ந்து ரெட்டு, ராஜா அப்படின்னு ஏகப்பட்ட உடல் வெயிட்டை போட்டார். அதுக்கப்புறம் பல படங்களில் லைட்டாக கம்மி பண்ணுவார். ஆனாலும் கூட எதிர்பார்த்த அளவுக்கு உடல் எடையை குறையவே இல்லை. vijay ரசிகர்லாம் பயங்கரமாக கிண்டல் பண்ணாங்க. ஏன் vijay சச்சின் படத்தில் வந்து அஜித்தோட தொப்பையை வச்சு கிண்டல் பண்ணி பாட்டெல்லாம் பாடியிருப்பார், நடிச்சும் இருப்பார். ஸோ அப்படிப்பட்ட ajith அவர்கள் திடீர்னு நான் கடவுள் படத்துக்காக கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு கிலோ உடல் எடையை குறைச்சி மிரள வச்சார். ஸோ அந்த வெயிட்டோட தான் பரமசிவன் திருப்பதி படத்தில் நடித்தார். இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் அப்படி ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை சம்பவத்தை பண்ணியிருக்காரு ajith. போன வாரம் அஜித்தோட ஒரு ஸ்டில்லை நம்ம வெளியிட்டிருந்தோம். குட் பேட் அக்லி அந்த படத்தோட ஷூட்டிங்கில் இருக்கிற ஸ்டில்லு. அஜித்தாடா இது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வேறு லெவலில் உடல் எடையை குறைச்சி வாலி காலத்து இளமையான அஜித்தை நம்ம பார்த்தோம். அதுக்கு காரணம் என்னென்னா கிட்டத்தட்ட அவருடைய உணவு பழக்கம், உடற்பயிற்சி, ஜங்க் ஃபுட்டு எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டாராம். முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா சைவத்துக்கு மாறிட்டார். தேவையில்லாமல் ஸ்நாக்ஸு இந்த மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா குட் பை சொல்லிட்டார். வெறும் பச்சை காய்கறிகள், பழச்சாறுகள், அதுவும் ஆர்கானிக்கான காய்கறிகள் எல்லாம் பூச்சி மருந்து அடித்து ரிஸ்க் ஆயிரும். ஸோ இதெல்லாம் சாப்பிட்டு உடற்பயிற்சி செஞ்சங்காட்டி தான் தொண்ணூற்றி நாலு கிலோ இருந்த ajith அவர்கள் இப்போது வெறும் எழுபத்தி எட்டு கிலோ குறைச்சிட்டாரு. வேறு லெவல்னு வச்சுங்களேன். இப்போது எல்லாரும் சினிமாவுக்காக எப்படியெல்லாம் அர்ப்பணிச்சுக்கார் அப்படின்னு பார்க்கும்போது தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. கண்ணுங்களா, அவர் ஒன்றும் சினிமாவுக்காக உடல் எடையை குறைக்கல. அவங்க ரசிகரை பார்த்து தான் தெரியுமில்ல, அவர் எப்படி நடித்தாலும் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு. ஆனால் அப்புறம் எதுக்கு குறைச்சாருன்னா, அவர் நமக்கே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி அவரை பற்றி நமக்கே தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் இன்னும் பத்து நாள் தான் இருக்குது, பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க நான் ஸ்டாப்பாக கார் ரேஸில் வந்து கலந்துக்க போகிறாராம். துபாயில் தான் அந்த கார் ரேஸ் நடக்குது. கிட்டத்தட்ட அந்த கார் ரேஸில் கலந்துக்கணுன்னா குறிப்பிட்ட ஏஜுக்கு குறிப்பிட்ட வெயிட்டு தான் இருக்கணும், உடல் எடை தான். ஸோ அதை தாண்டி போச்சுன்னா பர்மிஷன் கிடையாது. ஸோ இதையெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் ajith அவர்கள் வெறித்தனமாக உடல் எடை குறைச்சிக்காரு. அவர் சினிமாக்காக உடல் எடை குறைக்கலை, தன்னுடைய விருப்பமான கார் ரேஸ் பந்தயத்துக்காக தான் உடல் எடை குறைச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. எது எப்படியோ ajith அவர்கள் எல்லா விதத்திலும் இளைஞர்களுக்கு ரோல் மாடலாக இருக்காரு அப்படின்னு சொல்லி ajith ரசிகர்லாம் பயங்கரமாக அவரை புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க.